ரசிகர்களே, நான் உங்களோட கோவிந்தராஜ் கோமாளி பேசுறேங்க. Kavish தெருக்கூத்து வீடியோ உடனே உடனே வந்தடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தால பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
ஒரு பித்தாக்களை நீங்குதே. ஹரஹர சண்முக வேலவ முருக பித்தாக்களை நீங்குதே. தேவாதி தேவரெல்லாம் உன்னை கண்டு நிற்க. யாருங்க?
அடே கட் பண்ணி விட.
பித்தாக்களை நீங்குதே. ஹரஹர ஹரஹர சண்முக வேலவ முருக பித்தாக்களை நீங்குதே.
ஆ ஜா zoo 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 ஜா zoo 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 zoo. எப்படி ராகம்? ஏன் கொள்ளக்கார இப்படித்தான் ஊத்தனான்னு சொல்லி காட்டினேன்.
என்னடா பழிச்சு காட்டுறியாடா? யாருங்க?
நான் தங்கி.
அண்ணா வேண்டாம், நான் காய்ச்சாபனமா பண்றா.
இல்லைங்க, நானுங்க நானுங்க.
அமைச்சரே அறிவழக,
என்ன சாமி?
அமைச்சரே அறிவழக,
நம்மளுக்கு பர்தா பக்கியலக்கும் போது இவ்வளோ தனாவட்டு அமைச்சரா தான் கையில பிடிக்க முடியுமா?
ஒன்னும் பிடிக்க முடியாதுப்பா.
ஆமா சாமி, நீ இப்ப சோத்துக்குன்னு வந்தல.
என்னைய லவ்க்கு இது பண்ற அப்படி பாக்குற.
வரிசையா
ஒண்ணு
யார் அங்கே?
நாதக்கு
அல்லடா தோழா ஆடுடா
சொல்லுங்க ஓலா. அப்படி வாயால தூக்கி போட அந்த பக்கம் உங்க அப்பங்காரன் மேய்க்கும் ஆளு முகரையும் பாரு.
மந்திரி மதுரமுத்து
மகாராஜா கும்மி வச்சு சூத்தல குத்து.
ஆடு கூத்தலடா.
எவ்வளவு நாளைக்கு அடிப்பான்? அவனே அடிச்சு போட்டு அவனே செத்து போயிடுவான்.
சொல்ற.
வாயால ஓட்ட சொல்லுங்க.
ஏய் கோயந்தா, செத்தே போயிடுவ, செத்தே போயிடுவ.
பொண்ணே போடுவேங்கிறியா?
ஆமா,
நான் செத்தா போயிட்டுனா சம்பளத்துக்கு நக்கி போடுவேன்.
எதுக்குடா
செம்மா சாமி ஆகிறதா அது கொடுக்க மாட்டேன். சொல்லி தொலை.
நல்லா தொலைஞ்சு.
அடிச்சுன்னா பல்லு கொலாயில மாட்டிக்கும்.
எப்படா அடிச்ச கொலையால மட்டும்? எப்படி அடிச்ச கொலையால?
நான் அடிச்சுன்னா என் பல்லு தெரிச்சு அவன் கொலாயில மாட்டேன்.
அன்பா
அம்பாவா கொஞ்சமா காலையில தான் தெரியும்.
சொல்லும் வார்த்தைக்கு டக்கு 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 என்று பதில் உரைக்க வேண்டும்.
என்ன பண்ணணும்?
டக்கு டக்கு என்று பதில் உரைக்க வேண்டும்.
அது பெஸ்டா சொல்லி போடுவேன்.
ஆனா விருத அப்பன் மார்களும்
டக்கு டக்கு டக்குன்னு சொல்லணும்.
பெண்ணே விருத தாய்மார்களும்
டக்கு டக்கு டக்குன்னு சொல்லணும். நீ தாண்டா சொன்ன மம்முட்டி புண்டை. வா நல்லா கேளு.
ஓய்,
விடிய விடிய கூத்து விட்டுருக்கிறாங்க. யாருக்கு?
யாரு கேட்பாங்க?
சக்தி மாரியம்மனுக்கு.
ஆமா
இங்க பாரு, வந்த கிலோ 5 பேர் டெம்போல.
ஆமா,
விடிய விடிய கெட்ட வார்த்தை பேசாதீங்க, நாசமா போயிருவீங்க.
ஆறுடா இப்ப கெட்ட வார்த்தை பேசிட்டு இருக்கிறா?
இவன் தான் பேசிட்டு இருக்கிறான்.
ஆறு பொட்டிக்காரெல்லாம் வாயில்லாத பூச்சிடா.
வாயில மமுக்கு மமுக்குங்கிறான்.
அது பார்க்க போற பழக்கம் கொஞ்சம். டேய், சொல்லும் வார்த்தைக்கு ஆமா இல்லங்கிற அடிக்க மாட்டேன், நிஜமால அடிக்க மாட்டேன்.
ஓய் அடிக்கூடாது. சரி விடு.
அனைவரும் சபையில் அமர்ந்திருக்க மற்றும்
ஆமா சொல்லுங்க சார்.
மற்றும் எமது நாடகக்குழுவின் சார்பாகவும் என்ன நாடகக்குள்ள என்னடா இல்லங்கிற
இல்ல நீ தானே ஆமாவா இல்லையா?
சொல்லும் வார்த்தைக்கு ஊம் என்று பதில் ஓட்ட வேண்டும்.
அது பண்ணி விடுவேன்.
அனைவரும் அமர்ந்திருக்க மற்றும் ஆறா பண்றத
நீங்க தாங்க சொன்னீங்க.
டேய், இப்படி எல்லாம் பேசின உரிச்சு விடுவேன், உரிச்சு விடுவேன்.
அதெல்லாம் 14 வயசுல உறிஞ்சிக்கிச்சு.
என்ன
என்னமா கொடுத்தது?
தோலை சொன்னடா.
என்ன ஆட்டு தோலவா?
ஓன் தோலை.
சொல்லு சொல்லு.
என்ன என்ன உன் வீட்டு வேலைக்காரனாரு சொல்ல சொல்ல அவ்வளவு ஒரு சலுப்பு மாதிரி.
என்னால தாயா தொடர்ந்து வீட்டுல பணம் உழுவ.
ஆறு வீட்டுலடா.
என்ன தேடிக்கிறான்னு எனக்கும் தெரியல.
டேய், நான் புட்டுச்சனா தண்ணி வராம விட மாட்டேன்.
என்ன? ஐயோ, ஊம்பி தள்ளிடுவி.
அன்பா,
சொல்லுங்க.
நாமளே பேசினா நாட்டுக்கு நாடு அருமையும் பெருமையை சிறந்த
நெடி நேரமாகும். மகாநாடு, அளவு திரு பொன்னாடு,
மச்சிமாதேவன் ஊர் பேர் என்ன?
தமிழ்நாடு.
தமிழ்நாட்டுல கிராமத்துல என்ன கிராமம்?
கிராமம். என்ன கிராமம் கேக்குறது? புழுதிக்காடு கிராமம்.
என்ன பொழுது?
மண்ணு புழுதி, புழுதி மண்ணு,
என்ன மண்ணு? என்ன பொழுது? என்ன பொழுது?
சல்லி புழுதி.
ஏண்டா டேய்? என்ன ஊருன்னு கேட்டா புழுதி மண்ணு சல்லி புழுதி.
ஏங்க என்ன ஊருன்னு தெரியாது, யாரும் நக்கறதுக்கு வேஷம் போட்ட?
ஏண்டா டேய், கூத்து வாங்கினது யாரு? இந்த கூத்த வாங்கினது யாரு?
வெத்தலை பாக்கு நானு அட்வான்ஸ் நானு
வெத்தலை பாக்கு அட்வான்ஸ் வாங்கினது நீயே. செட்டுக்கு வாதி யாரு?
நானு.
பர்தா யாருது? மேல கட்டிக்கிற பர்தா யாருது?
அது கொங்கனாபுரத்துல எடுத்தது. இப்ப என்னது?
இப்ப ஒண்ணுது. மத்தால யாருது?
என்னது?
பொட்டி யாருது?
என்னது?
ஆளு கூப்பிட்டது யாரு?
நானு.
ஆட்டோ யாருது? ஆட்டோ யாருது?
ஆட்டோ இப்ப என்னது? விடியகால ஸ்ரீராம் பைலான்ஸ்காரன்
ஏன் இப்போ ஒண்ணுது விடிஞ்சாகுனது?
டிவி கட்டில புளுத்துவானா? தூக்கிட்டு போயிட மாட்டான்.
ஓ, அது ஒண்ணு. இப்ப இங்க வந்து அவன் கர்நாடகால உன்னை பிடிக்க போறானா?
முடிக்க முடியாத. நாங்க இந்த எல்லையிலேயே தானே சுத்துவோம்.
நாம எங்க நம்ம மேட்டூர் விட்டு தாண்டினா தான் இங்கே தானே பொறுக்கிறோம். ஏன்னா டேய், மொத மொத சோத்துக்கு போனது யாரு?
நானு
நீ. மொத சாப்பிட்டு எந்திரிச்சது நீ.
நானு
எல்லாமே நீ தானே. ஏன்னா டேய், டிரைவர் யாரு?
நானு
நீ. ஏன்னா டேய், எல்லாமே நீ தானே. மொத வெளியே வந்தது நீ தானே.
நானு.
அப்ப உன்னை தானே கேட்கணும்.
அல்ல நானே சொல்றேன், ரைட்டு வச்சுக்கலாம். வந்த பாஞ்சி பார்த்து நான் தான் சோத்தத்தனே, நீ மட்டும் பெசல பிய்ய பாத்துன.
ஏய்
ஏய் நெய்ய வரீங்க.
சரி, முகத்திலேயே முழிக்க பிடிக்கலடா.
சரி பொச்சல தான் முடி.
ஆனா ஊரு பேர் என்ன?
நீ என்ன கல்யாணமா பண்ணிக்கிற முகத்துல முழிக்கிற குடிக்கிறங்கிற
ஓ, உனக்கு தெரியாது.
தெரியாது.
தெரியலன்னா போடா.
கடை வாங்க போறான் பாரு அலுப்பு தாயோடு.
அப்பா ஊரு பேர் என்னப்பா?
புது ராமாபுரம்டா.
இருன்னா அவரு சொல்லட்டும்னா. அப்பா
டேய் வாடா ராமாபுரம்டா, டேய், கெஞ்சாத.
இல்ல, எனக்கு தெரியும், உனக்கு தெரியுதால டெஸ்ட் பண்றேன். புது ராமாபுரம் என்றால்
கடை வாங்கி ஊரு பேர் சொல்றது பொழப்பு பொழைக்கிறதுக்கு புங்க மரத்துல தூக்கு போட்டு சாகலாம்.
புது ராமாபுரம் என்றால் நமக்கு சொந்தமான தாய் திருநாடு.
ஆமாங்க.
தாய் திருநாட்டிலே அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி.
இதெல்லாம் உங்க சொந்தக்காரரா?
என்னது?
அகிலாண்ட நாயகி, பிரம்மாண்ட நாயகி. சரி, உனக்கு அந்த மாதிரி மட்டும் பண்ண மாட்டேங்குதானே? ஏ மம்முட்டி, என்ன பண்ற? தலை சீவு.
வேஷம் போட வந்தேன்.
தலை சீவலான்னு துணி கழட்டி புட்டு சீவு.
ஒரு விண்ணப்பம்.
ஆ?
ஒரு விண்ணப்பம்.
தாசில்தார் ஒன்று கொடு விண்ணப்பம்.
எங்க மேட்டூர்ல
14 பேர் வந்திருக்கிறோம். 14 பேர்த்துக்கு டீ, எனக்கு மட்டும் ஸ்பெஷலா பால்.
ஏன்?
அப்பதான் வீச போடுவேன், இல்ல வீச போட மாட்டேன்.
நீ வீசுமே போடாத, கொலைய மட்டும் உள்ள போ. போ உள்ள.
அதை குடிச்சு. ஏய், இங்க வாடா. நில்லு, இவத்த நில்லு. இவத்த நில்லு.
என்ன கள்ளக்காய போடுங்கிற? என்னத்துக்கு?
ஏய், நில்றா.
நான் டீ குடிக்கணும்.
என்ன டீ குடிக்கணும்?
சொல்லையா?
நில்றா, கட்டு நில்றா.
நீ அந்தாண்ட போடா.
ஏய், அந்தாண்ட போ. அவனோட ஒட்டி நில்லு.
ஆ, நான் அங்கே இருக்கட்டும்.
கண்ணே, தம்பி.
தம்பி.
இது யாரு?
அண்ணா, நீ சென்டருக்கு வா. சொல்லு.
இது யாரு? ஆடுறா.
கேளு, அவனு கேளு.
அவனு கேளு. இது ஆடுறாது.
அவனையே கேளு.
ஆடுறாது.
கேளப்பா.
ஆடுறாது. ஆடுறாது.
தெரியலைங்க.
என்னடா நடக்குதுங்க?
இல்ல, அவனை அடிக்க, அவனை அடிக்கிறது உன்னைய அடிக்க மாட்டேங்க.
எப்படா மாறு உனக்கு வாட்டம்? என்னடா முறப்ப?
என்னமோ கோயிலுக்கு வான வேடிக்கை விடுவாங்களாட்டுக்குது. சொல்லுங்க.
போய்தா செத்தே போயிருவ, கரெக்டா பேசிக்க.
சரி சொல்லு, நீ செத்து போயிருவியா?
அன்பா, இன்றைய தினமாக வைக்கப்பட்ட நாடகம் என்ன?
ஆ. ஆ. ஏங்க?
சைலன்ஸ். அண்ணா, முன்னாடி சவுண்ட் போடாத.
இத்தனை சனத்தை முன்னால இவ்வளவு பேர் உட்காந்துட்டு இருக்கிறாங்க.
அப்படியே எள்ளு போட்டா எள்ளு இறங்காது.
ஆமா சாமி.
ஆ.
ஏ, ஆனா படுதா கட்டிக்கிட்டோம்ல. ஏங்க, இத்தனை சனத்தை முன்னால ஆள் உட்காந்துட்டு இருக்கிறாங்க.
ஆ.
என்ன நாடகம் தெரிஞ்சா அவங்களும் வேஷம் போடுவாங்க. அதனால இல்லைங்க, அந்த மாதிரி ஒரு நாடகம்.
அவங்களும் என்ன, அவங்களும் வந்து எப்பேற்பட்ட நாடகம்?
இந்த வருஷம் ஸ்ரீ கலைமகள் கவிச்சு நாடக சபா கோவிந்தராஜ் கோமாளி செட்டு வந்து ஆடிச்சு.
ஆமா.
அப்படியே அற்புதமா இருந்துச்சு.
ஆ.
அந்த நாடகமே அடுத்த வருஷம் வைக்கலாம்னு பொம்பளைங்க எல்லாம் பேசிக்குவாங்க.
ஏன் ஆம்பளைங்க பேச மாட்டாங்களா?
பொம்பளைங்க ரொம்ப பிடிக்குங்க.
ஆனா தாய் குலத்துக்கு பிடித்த நாடகம்.
ஆமாங்க.
என்ன நாடகம்?
அருமையான நாடகம் வச்சுக்கிறாங்க.
எப்பேற்பட்டது?
இல்ல, சொல்றேன்.
என்னடா தொலைக்கலன்னு?
நில்லு சாமி, அருமையான நாடகங்க.
எப்பேற்பட்ட நாடகம்?
இப்ப சாமி நில்லு சாமி. ஜீ தமிழ் போறாங்களே செம்பருத்தி.
செம்பருத்தி.
மெல்ல திறந்தது கதவு.
கதவு.
பூவே பூச்சூடவா.
வா.
யாருட்டி நீ மோகினி. ஏ, என்ன ஐயா? ஏ, சக்கரை நோயா? என்னாச்சு?
இருடா, கண்ணு பிரு பிருன்னு தெரியுது.
ஏ, என்னாச்சுங்க?
ஏண்டா டேய், போன நாடகத்து பேரை கேட்ட பாத்துக்கிட்ட நெஞ்சு மேலேயாடா அடிப்ப?
மறுபடியும் சொல்லிட்டா?
ஐயோ, நீ சொல்லவே சொல்லாத. அன்பா, வைத்துள்ள நாடகமோ விக்ரமாதித்தன் கதையில் ஒரு பாகமாக விளங்கக்கூடிய
விளங்கக்கூடிய. நீ வேண்டான்னு முடிவு பண்றியா இல்ல?
தள்ளி நில்லு.
பையனுக்கு நோவு வந்தாலும்.
தள்ளி நில்லு. போடா தூர.
நான் எப்படா தூரம் போவேன்?
அன்பா, விக்ரமாதித்தன் கதையில் ஒரு பாகமாக விளங்கக்கூடிய அரிச்சந்திரன் மயான கண்டம்.
சொல்லுங்க. கண்டம். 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 சீக்கிரம் சொல்றா, டீயா இருக்கு.